بسم الله الرحمن الرحيم. وعن عائشة رضي الله عنها أن يهودا أتوا النبي صلى الله عليه وسلم فقالوا: السلام عليكم. فقالت عائشة رضي الله عنها: عليكم ولعنكم الله وغضب الله عليكم. قال: مهلا يا عائشة، عليك بالرفق وإياك والعنف والفحش. قالت: أولم تسمعوا ما قالوا؟ قال: أولم تسمعي ما قلت؟ رددت عليهم فيستجاب لي فيهم ولا يستجاب لهم في، أو كما قال عليه الصلاة والسلام. இந்த ஹதீஸ் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அறிவிக்கிறாங்க. ஒரு யூத கூட்டத்தினர்கள், ஒரு சமயம் ஒரு யூத கூட்டத்தினர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல வந்தாங்க. வந்தவர்கள் நபி அவர்களுக்கு சலாம் சொல்வதை போன்று அஸ்ஸாமு அலைக்கும் என்பதாக சொன்னார். அஸ்ஸாம், உங்கள் மீது மௌத்து உண்டாகட்டும் அப்படிங்கிற வார்த்தையை உபயோகப்படுத்தினார். அஸ்ஸாமு அப்படின்னு, அஸ்ஸலாமு என்பதாக சொல்லல, அஸ்ஸாமு என்பதாக சொன்னார்கள். இதை கேள்விப்பட்ட அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க உடனடியாக அவர்களுக்கு பதில் சொல்லினார்கள். உங்கள் மீதும் அது உண்டாகட்டும், அல்லாஹ்வுடைய சாபம் உங்கள் மீது உண்டாகட்டும், அல்லாஹ்வுடைய கோபம் உங்கள் மீது உண்டாகட்டும் என்பதாக பதில் உரைத்தார்கள் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட தான் அந்த யூதர்கள் வந்தாங்க. நபி அவர்களுக்கு தான் அஸ்ஸாம் என்பதாக சொன்னாங்க. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை கேட்டுவிட்டு அவர்களும் பதில் சொல்லியிருக்கிறாங்க. இருந்தாலும் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அதற்கு சத்தமாக பதில் உரைத்தார்கள். அந்த அஸ்ஸாம் என்கிற அந்த மவுத் என்கிற வார்த்தை, மரணம் என்கிற வார்த்தை உங்கள் மீதும் உண்டாகட்டும், அல்லாஹ்வுடைய லானத்துக்கு சொந்தக்காரர்களாக நீங்கள் ஆகிவிடுங்கள், அல்லாஹ்வுடைய கோபம் உங்கள் மீது உண்டாகட்டும் என்பதாக சொன்னார்.
இதை கேட்டுக்கொண்டிருந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், மஹ்லன் யா ஆயிஷா அலைக்கி பிர்ரிஃப்கி, ஆயிஷாவே சற்று பொறுமையாக இரும், நளினத்தையும் பொறுமையையும் கையாளும், இரக்கத்தன்மை உங்களிடத்தில் வேண்டும். மேலும் அருவருப்பாக பேசுவதோ வன்மையாக பேசுவதோ இவைகளை விட்டும் ஆயிஷா அவர்களே உங்களை நான் எச்சரிக்கை செய்கிறேன் என்பதாக சொன்னார்கள். அதற்கு அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க கேட்டாங்க, அவர்கள் என்ன சொன்னார்கள் என்பதாக நீங்க கேட்டீர்களா அல்லாஹ்வின் தூதரே? அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலுக்கு கேட்கிறாங்க, நான் என்ன அவர்களுக்கு பதில் சொன்னேன் என்பதை நீர் அறிந்தீரா, நீங்க கேட்டீங்களா அப்படின்னு கேட்கிறாங்க. நான் ரதத்து அலைஹிம், அவர்களுக்கு என்ன சொன்னார்களோ அதை நான் அவர்களுக்கு திருப்பி சொல்லிட்டேன். அவர்கள் அஸ்ஸாமு அலைக்கும் என்பதாக சொன்னாங்க, ஓ அலைக்கும் என்பதாக நான் சொல்லிவிட்டேன். என்ன நீயத்துல நீங்க எனக்கு சொன்னீங்களோ அது உங்கள் மீது உண்டாகட்டும் என்பதாக நான் சொல்லிவிட்டேன் என்பதாக சொன்னாங்க. சொல்லிட்டு அவர்கள் என் மீது எதை உரைத்தார்களோ அது நிச்சயமாக அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படாது. ஆனால் நான் எதை அவர்களுக்கு சொன்னேனோ அது நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டுவிடும். இந்த ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை போதிக்கிறார்கள் மக்களுக்கு என்பதாக பார்த்தால், யாரிடத்திலேயும் எப்படிப்பட்ட வார்த்தைகள் நம்மை அவர்கள் சொன்னாலும் அவர்களிடத்தில் நாம் மென்மையாக கையாளுதல், அவர்களிடத்தில் நாம் வன்மையை விட்டுவிட்டு அருவருப்பான வார்த்தைகளை சொல்லாமல், கெட்ட வார்த்தைகளை உபயோகப்படுத்தாமல் மென்மையாக நடந்து கொள்ளுவதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போதிக்கிறார்கள். நபி அவர்களிடத்துல வந்து யார் இந்த மாதிரி சொன்னாலும் எல்லோருக்கும் சஹாபாக்களுக்கும் கோபம் வரத்தான் செய்யும். உங்கள் மீது மவுத்து உண்டாகட்டும், நாசம் உண்டாகட்டும் அப்படிங்கிற வார்த்தையை உபயோகப்படுத்தினா கோபம் வரத்தான் செய்யும். அதைத்தான் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வந்து பதிலுரைத்தார்கள். இருந்தாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை அவர்கள் எந்த காரணத்திற்காக வேண்டி சொன்னார்களோ அதை நான் திரும்பவும் அவர்களிடத்திலேயே சொல்லிட்டேன். ஆகையினால் நீங்கள் பொறுமையாக இருங்கள், வன்மையான வார்த்தைகளையும் கெட்ட அருவருப்பான வார்த்தைகளையும் உபயோகப்படுத்தாதீர்கள் என்பதாக சொன்னார்கள். அவன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னை யார் திட்டினாலும், தனக்கு ஏதாவது அருவருப்பான வார்த்தைகள் கூறினாலும் தன்னிடத்திலிருந்து எந்த ஒரு பதிலுக்கு அவர்களுக்கு கெட்ட வார்த்தைகள் உபயோகம் வந்துவிடக்கூடாது என்பதில் கவனமாக இருந்திருக்கிறார்கள்.
ஆனால் இன்றைக்கு நம்ம பதிலுரைக்கும் பொழுது அதிகப்படியான வார்த்தைகளை பதிலாக சொல்லுகிறோம். ஒரு வார்த்தைக்கு 10 வார்த்தைகள், நான் மிஞ்சியவன் அல்ல அவனுடைய வார்த்தைக்கு அப்படிங்கிறதுல நாம் அதிகப்படியாக சொல்லுகிறோம். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் மீது எவ்வளவு பெரிய சாபங்கள் இடப்பட்டாலும், எவ்வளவு பெரிய வன்மங்களை கொண்டு கொட்டினாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொறுமையாக இருந்திருக்கிறார்கள். பொதுவாக காபிர்களோ அல்லது யூதர்களோ நசராக்களோ சலாம் சொல்லுதல் என்று இருந்தது அப்படின்னு சொன்னா அவர்களுக்கு பதில் உரைக்குதல் என்பது வாலைக்கும் என்பதாக மட்டும் உபயோகப்படுத்தலாம். அவர்கள் உண்மையாகவே அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னு சொன்னாலும் கூட நாம் அதற்கு பதிலுரைக்குதல் என்பது வாலைக்கும். என்ன நிலையில என்ன நோக்கத்துல நீங்க சொன்னீங்களோ அதே நோக்கம்தான் உங்களுக்கும். அவர்கள் என்ன நியத்துல கூறினார்களோ அதை அவர்களுக்கு உரைக்கும் வண்ணமாக வாலைக்கும் என்பதாக மட்டும் சொல்லலாம். மூமின்கள் ஈமான்தாரிகள் சலாம் சொன்னாங்கன்னா அதற்கு வாலைக்கும் சலாம் அப்படின்னு சொல்லலாம். காபிர்களோ அல்லது ஈமான் கொள்ளாதவர்களோ இந்த மாதிரி சலாம் சொன்னாலும் கூட, அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொன்னாலும் கூட வலைக்கும் என்கிற வார்த்தையை மட்டும்தான் உபயோகப்படுத்த வேண்டுமே தவிர வலைக்கும் சலாம் என்கிற வார்த்தையை உபயோகப்படுத்துவதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதே நேரத்தில் தான் அடுத்தவர்களுடைய மனசு புண்படும்படியான எந்த வார்த்தைகளையும் நபி அவர்கள் உபயோகப்படுத்தவும் இல்லை. வாழ்க்கையில வன்மையான வார்த்தைகளை அவர்களுடைய நாவிலிருந்து வந்ததே இல்லை. அருவருப்பான வார்த்தைகளும் வந்ததில்லை. கெட்ட வார்த்தைகளையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருபோதும் பேசியதில்லை. அடுத்தவர்களுடைய மனசு புண்படும்படியான எந்த வார்த்தைகளையும் நபி அவர்கள் உபயோகப்படுத்தியதில்லை. அப்படி இருக்கும் பொழுது இந்த மாதிரி அந்த யூதர்கள் வந்து நபி அவர்கள் மீது அஸ்ஸாம், அகராதியில் எழுதுறாங்க, அஸ்ஸாம் என்பதற்கு அழிந்து போகுதல் என்கிற அர்த்தமும் எழுதுறாங்க. அஸ்ஸாம் அப்படின்னு சொன்னா அழிந்து போகுதல். சீன் வரும், அலிஃப் வரும், மீம் வரும். அஸ்ஸாம் அப்படின்ட்டு அழிந்து போகுதல், இல்லாமல் போகுதல், மரணித்து போகுதல், நாசம் ஏற்படுதல், இது போன்ற வார்த்தைகளை உபயோகப்படுத்துவதற்காக வேண்டிதான் இந்த அஸ்ஸாம் என்கிற வார்த்தையை அந்த யூதர்கள் உபயோகப்படுத்தினார்கள். நபி அவர்கள் மீது உண்டான அந்த கோபத்தினால், நபி அவர்கள் மீது உண்டான அந்த சங்கடத்தின் காரணமாக அவர்கள் வெளிப்படுத்தினார்கள். ஆனால் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்கிறார்கள், நீங்கள் இந்த வார்த்தையை உபயோகப்படுத்தக்கூடாது என்பதாக சொல்லுகிறார்கள். அப்ப கெடுதி செய்தவர்களுக்கும் நன்மை செய்தல் என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வளமையாகவும் வழக்கமாகவும் இருந்து வந்திருக்கிறது. இந்த தன்மையை அல்லாஹ் நம்மிடத்திலையும் தந்தல் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.